அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பெருவா பெரியாழ்வார் திருமொழியில் ஒன்பதாம் திருமொழி புறம்புல்கள். அதாவது கண்ணன் வந்து யசோதை பின்னாடி வந்து அப்படி கட்டிக்கிற மாதிரி, கட்டி கொஞ்சற மாதிரி இருக்கிற பருவ பருவத்துக்கு புறம்புல்கள் பருவம்னு பேர். வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்கை மொட்டு நுனியில் முளைக்கின்ற முத்தே போல் சொட்டு சொட்டு என துளைக்க துளைக்க என் குட்டன் வந்து என்னை புறம்புல்குவான், கோவிந்தன் என்னை புறம்புல்குவான். ஒரு மாணிக்க மொட்டின் நுனியில் முத்துக்கள் இருப்பது போல கண்ணன் குறியில் இருந்து சிறுநீர் சிறு சிறு சொட்டாக துளிக்கிறது. இந்த நிலையிலேயே கண்ணன் என் பின்னால் வந்து என்னை கட்டிக்கொள்வான், கோவிந்தன் வந்து என்னை கட்டிக்கொள்வான். கிங்கினி கட்டி கிரிகட்டி கையினிற் கங்கணங்கிட்டு கழுத்தினிற் தொடர் கட்டி தன் கணத்தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம்புல்குவான், எம்பிரான் என்னை புறம்புல்குவான். கால்களில் கட்டிய சதங்கைகள் கிங்கினி என்று ஓசை எழுப்ப சிறு பவழ வட வடத்தோடும் திருத்தோளில் அணிந்த தோள்வளையோடும் கழுத்தினில் சாற்றிய சங்கிலியோடும் மற்றும் பலவித ஆபரணங்களை சூட்டியவாறு என் பின்னால் வந்து கண்ணன் என்னை கட்டிக்கொள்வான், என் தலைவன் என்னை கட்டிக்கொள்வான். கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து பொருந்து கொண்டு உண்ணாது மண்ணாழ்வான். கொத்து தலைவன் கு குடிகெடத் தோன்றிய அத்தன் வந்து என்னை புறம்புல்குவான், ஆயர்கள் ஏறியன் புறம்புல்குவான். மிகுந்த செல்வமுடையவனாக இருந்தும் தன் பந்துக்களுடன் அச்செல்வத்தை பகிர்ந்து கொள்ளாமல் பூமி உள்பட எல்லாவற்றையும் தானே ஆள நினைத்த துரியோதனனை குடும்பத்தோடு அழிப்பதற்காக அவதரித்த என் கண்ணன் என் பின்னால் வந்து என்னை கட்டிக்கொள்வான், இடையர்கள் தலைவன் என்னை கட்டிக்கொள்வான். நாந்தகம் ஏந்திய நம்பி சரணென்று தாழ்ந்த தனஞ்சயர்க்காகி தரணியில் வேந்தர்கள் உட்க விஜயன் மணி தீந்தேர் ஊர்ந்தவன் என்னை புறம்புல்குவான், உம்பர்கோன் என்னை புறம்புல்குவான். அர்ஜுனன் கண்ணனை பார்த்து, நந்தகம் என்னும் வாளை கையில் ஏந்தியவனே, உன்னை சரணடைகிறேன், நீதான் என்னை ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்த நிமித்தம் தனஞ்சயனுக்காக இந்த பூமியில் எதிர்வந்த அரசர்களை நடுங்கும்படி செய்து அவனை அழகி அவனின் அழகிய தேரை ஓட்டிய கண்ணன் என்னை பின்னால் வந்து கட்டிக்கொள்வான், விண்ணோர் தலைவன் என்னை பின்னால் வந்து கட்டிக்கொள்வான். வெண்கல பத்திரம் கட்டி விளையாடி கண் பல செய்த கருந்தழை காவின் கீழ் பண் பல பாடி பல்லாண்டு இசைப்ப பண்டு மண் பல கொண்டான் புறம்புல்குவான், வாமனன் என்னை புறம்புல்குவான்.
வெண்கலத்தால் செய்த ஆடையை உடுத்திக் கொண்டும் மயில் தோகை போன்றவற்றால் செய்த பெரிய குடையின் கீழ் இருந்து விளையாடியும் பாடியும் ஆடியும் மகாபலியிடம் மூவடி மண்ணை பெற்று பின் தேவர்கள் புகழ்பாட சகல உலகங்களையும் தன்வயமாக்கி கொண்டவன் என் பின்னால் வந்து என்னை கட்டிக்கொள்வான். வாமனன் வந்து என்னை கட்டிக்கொள்வான். சத்திரம் ஏந்தி தனி ஒரு மானியாய் உத்திர வேதியில் நின்ற ஒருவனை கத்திரியர் காண காணி முற்றம் கொண்ட பத்திராகாரன் புறம்புல்குவான். பாரளந்தான் என் புறம்புல்குவான். குடையை பிடித்தவனாய் நிகரற்ற ஒரு பிரம்மச்சாரியாய் மகாபலியிடம் மூன்றடி மண்ணை யாசகமாகப் பெற்று அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே உலகணத்தையும் தனதாக்கிக் கொண்ட சிறந்த அழகிய வடிவுடையவன் என்னை கட்டிக்கொள்வான். திருவிக்கிரமனாய் பூமியை அளந்தவன் என்னை கட்டிக்கொள்வான். பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேல் ஏறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய அத்தன் வந்து என்னை புறம்புல்குவான். ஆழியான் என்னை புறம்புல்குவான். ஓட்டையான உரலை தலைகீழாக போட்டு அதன் மேல் ஏறி உயரே வைத்திருந்த சட்டியில் இருந்த சுவையான பாலையும் வெண்ணையையும் எடுத்து வயிறு நிரம்ப நன்றாக உண்ட என் தனை தலைவன் என் பின்னால் வந்து என்னை கட்டிக்கொள்வான். கையில் சக்கரம் ஏந்தியவன் என்னை பின்னால் வந்து கட்டிக்கொள்வான். மூத்தவை காண முதுமணற்குன்று ஏறி கூத்து உவந்து ஆடி குழலால் இசை பாடி வாய்த்த மறையோர் வணங்க இமையவர் ஏத்த வந்து என்னை புறம்புல்குவான். எம்பிரான் என்னை புறம்புல்குவான். வயதில் முதிர்ந்த இடையர்கள் காணும்படியாகவும் ஒரு பழமையான மணற்குன்றின் மேல் ஏறி ஆடியும் பாடியும் வேணுகானம் இசைத்தும் ரிஷிகள் வணங்க தேவர்கள் துதிக்க மிக்க ஆனந்தமாய் வந்து என் பின்னால் கட்டிக்கொள்வான். எம்பெருமான் என்னை கட்டிக்கொள்வான். கற்பக காவு கருதிய காதலிக்கு இப்பொழுது ஈவன் என்று இந்திரன் காவினில் நிற்பன செய்து நிலா திகழ் முற்றத்துள் உய்த்தவன் என்னை புறம்புல்குவான். உம்பர்கோன் என்னை புறம்புல்குவான். தன்னுடைய காதலி சத்யபாமாவின் விருப்பத்திற்கிணங்க இந்த இந்திரனுடைய நந்தவனத்திலிருந்து கற்பகச் சோலையை இதோ இப்பொழுதே கொண்டு வந்து தருகிறேன் என்று கூறி அவள் வீட்டு நிலா காயும் முற்றத்தில் இருத்தி மலரச் செய்தவன் கண்ணன் என் பின்னால் வந்து என்னை கட்டிக்கொள்வான். விண்ணோர் தலைவன் என் பின்புறம் வந்து என்னை கட்டிக்கொள்வான்.
ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம்புல்கிய வேய்த்தடந் தோழி சொல் விட்டுச் சித்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழ் இவை ஈரைந்தும் வல்லவர் வாய்ந்த நன்மக்களைப் பெற்று மகிழ்வரே. மூங்கில் போன்ற அழகிய தோள்களை உடைய யசோதை சக்கராயுதபாணியான கண்ணன் அன்று பின்னே வந்து கட்டிக்கொண்டு விளையாடியதை பற்றி கூறியதை பெரியாழ்வார் தம் தாம் அனுபவித்து உலகத்தாருக்காக தந்த இப்பத்து பாசுரங்களை ஓத வல்லவர்கள் நல்ல மக்களை பெற்று மகிழ்வார் என்கிறார் இந்த பத்து பாசுரங்களால் பெரியாழ்வார்.